ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் கடையில் என்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு அண்ணா சாளை மீன் வச்சுருக்காங்க. ஐம்பது ரூபாய்க்கு கேட்டாலும் தருவாங்க, நூறுரூபாய்க்கு கேட்டாலும் தருவாங்க. கவுண்டு தான், எத்தனைன்ட்டு கவுண்ட் பண்ணி தருவாங்க. அப்போ அடுத்த கடைக்கு நம்ம வந்தோன்னா ஒரு அம்மா வச்சுருக்காங்க. இந்த மீன் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பெருசாக இருக்குது. ஆனால் எனக்கே ரொம்ப ஆச்சரியங்க, ரெண்டு மீன் நூறுரூபா கொடுத்தாங்கங்க. இங்கே மார்க்கெட்டுக்கெலாம் போனால் ஒரு சில டைம்லாம் மீனே இல்லாத டைமு ஒரு மீன் நூறுரூபா கேட்டாலே தரமாட்டாங்க. இவங்க என்னென்னா ரெண்டு மீன் நூறுரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. இதே மீன் ஒரு மீன் ஐம்பது ரூபா கேட்டாலும் அவங்க தராங்கங்க. இன்றைக்கி நம்ம மீன் மார்க்கெட் போகல, இங்கே பக்கத்துலேயே கடை இருக்கும். ஒம்பதரைக்கு கடை கூடும். அந்த கடையில் போய் தான் என்ன மீன் இருக்குன்னு பார்த்துட்ருக்கோம். அப்புறம் அடுத்த கடைக்கு பார்த்தோன்னா இவங்க நெத்தலி வச்சுருக்காங்க, அப்புறம் சாளையும் வச்சுருக்காங்க. எல்லாமே கூறு கணக்கு தாங்க. அங்கே ஒருத்தங்க கவுண்ட் கணக்கு கொடுத்தாங்களா, ஆனால் இங்கே இந்த சைட் பார்த்தோன்னா கூறு கணக்கு தான் கொடுக்குறாங்க. இதில் ஒரு கூறு வந்து ஐம்பது ரூபா. இந்த நெத்தலியும் ஐம்பது ரூபா தான். அங்கே பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா சாளை, அதுவுமே ஐம்பது ரூபா தான். இதுவே நம்ம சென்னையிலனா எதுவுமே வாங்க முடியாதுங்க, எல்லாம் கிலோ கணக்கு தான். இப்போ நம்ம ஐம்பது ரூபாய்க்கு நெத்தலியோ சாளையோ வாங்கினா அப்புறம் அகைன் நீங்கள் அவங்க கவரில் அது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம போட்டு கேட்டோன்னா கொஞ்சம் கை நிறைய போட்டு தருவாங்கங்க இந்த கடையில். எப்போவுமே அப்படி தான், இந்த கடையில் கொஞ்சம் நிறையவே வாங்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய ஃபிஷ் இருக்குது எல்லா கடையிலையுமே. எல்லாருமே நிறைய வச்சுருக்காங்க. அதுவும் விலையை கேட்டிங்கன்னா நிறைய நம்ம வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் அடைச்சிடலான்னு தான் தோணுது. அந்த அளவுக்கு எல்லாருமே நிறைய ஃபிஷ் வச்சுருக்காங்க. இந்த நெத்தலி எல்லாம் வாங்கி குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு நாள் நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அடுத்த கடைக்கு வந்தோன்னா இது ஒரு அண்ணாவோட கடைங்க. அவங்க நல்லா சூரை துண்டு வச்சுருக்காங்க, அப்புறம் நெத்தலி வச்சுருக்காங்க, சாளை வச்சுருக்காங்க. இதோ பக்கத்தில் ஒரு துண்டு வச்சுருக்காங்கல்ல, அந்த துண்டு நூறுரூபாங்க. மீன் இல்லாத டைம் இந்த ஃபிஷ் கூட தரமாட்டாங்க. இதில் பாதி தான் நூறுரூபாய்க்கு தருவாங்க. பரவாயில்ல, இன்றைக்கி கொஞ்சம் நூறுரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் சாளை அங்கேருந்து டப்பாலேருந்து எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ஐம்பது ரூபா தான். இவங்கக்கிட்டேயும் நெத்தலி வந்து கூறு வந்து ஐம்பது ரூபா தான். பக்கத்தில் அந்த சாளையும் அப்படி தான் எடுத்து வைக்கிறாங்க. ஒருத்தவங்க இப்போ தான் வாங்கிட்டு போனாங்க, அடுத்த பேருக்கு எடுத்து வைக்கிறாங்கங்க. இப்போ அடுத்த கடையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா அவங்க வந்து சூரை மீன் மட்டும்தான் வச்சுருக்காங்க, துண்டு போட்டு விற்கிறாங்க. வேறு எந்த குட்டி மீனுமே வச்சுக்கல. பட் பரவாயில்லங்க, இவங்க கொஞ்சம் நிறையவே மீன் கொடுக்குறாங்க நூறுரூபாய்க்கு. அந்த அண்ணா கம்பேர் பண்ணாமல் இந்த அண்ணா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே மீன் கொடுக்குறாங்க, கொஞ்சம் போட்டும் கொடுக்குறாங்க. கொஞ்சம் பெரிய துண்டாகவே விட்டுறாரு நூறுரூபாய்க்கு. அதனால் அங்கே வாங்குறதோட எல்லோரும் இங்கே தான் வாங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. துண்டு மீன் வாங்கணுங்கிறவங்க இங்கே தான் வாங்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி மார்க்கெட் போகலங்க, மீன் கடையிலேயே மீன் வாங்கிட்டோம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சொந்தம் தொடர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.